Devotee nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பதிவாக இருக்க போது, ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்க போது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 12 மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எந்த கிரகங்கள் கை கொடுக்க போகுது, எந்த கிரகங்கள் கை விட போகுது, யாருக்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், யாரினால் நீங்கள் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள்லாம் வரப்போகுது. எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் ஒரு பெரும் பெயர்ச்சி திருவிழாவே கிரகங்கள் நடத்துகின்றன. இது என்ன சார் பெயர்ச்சி திருவிழா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய கிரகம் பெயர்ச்சி அடையும். பொதுவாக நம்ம எல்லா கிரகங்கள் ஒரு வீட்டிலிருந்து அடுத்த வீட்டுக்கு நகர்வதை நாம் எடுத்துக்கொள்வது கிடையாது. இப்போ ஒரு சில கிரகங்கள் வேகமாக மூவ் ஆகும். சந்திரன்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை வேற வேற வீட்டில் இருப்பார், ஜம்ப் ஆகிட்டே இருப்பார். நம்ம அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். பட் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆண்டு கிரகமான குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுதோ, 2.5 வருடங்களுக்கு மாறக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றியோ, அல்லது rahu ketu 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை மாறுவதை பற்றியோ நம்ம பேசுவோம். ஆனால் இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இடம்பெயர்றாங்க. அந்த பெரிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, குரு, rahu, ketu 4 கிரகங்களுமே ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கு இடம்பெயரும் பொழுது அப்ப ஏதாவது ஒரு வகையில எல்லா ராசியினருக்குமே நன்மைகள் அப்படிங்கிறது உறுதி. அந்த வகையில அனைத்து ராசியினருமே சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். எல்லாருமே என்னைய கைவிட்டுட்டாங்க, நான் யாருடைய உதவியும் இல்லாம வழி தெரியாத காட்டுல கண்ணை கட்டி விட்டாப்புல இருக்கு அப்படிங்கிற நிலை இந்த வருடம் யாருக்கும் வராது. ஏதேனும் ஒரு கிரகம் உங்களுக்கு வழி நடத்த கூடவே இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு, நீங்கள் வணங்கக்கூடிய குருவிற்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த பகுதியை மேற்கொண்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகங்கள் காப்பாற்ற போகிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் இதுல தெரிய போகுது. முக்கியமா உங்களுக்கு வாழ்நாள் முழுமைக்கும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான இலவச பொது பலன்கள் பற்றிய, குறிப்பாக எண் கணிதம் நியூமராலஜின்னு சொல்றோம் இல்லையா, அது சம்பந்தப்பட்ட முக்கியமான கருத்துக்களை நான் இந்த பகுதியின் இறுதியில சொல்ல போறேன். இந்த பகுதியை முழுமையா பார்த்துட்டு அந்த இறுதியில நான் சொல்லக்கூடிய அந்த இலவச பொது பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இறை அருளால், குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்ப பகுதிக்குள்ளார போகலாம். மிதுன ராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, சனி உங்களுக்கு 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். தொழில் ஸ்தானத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் அவர் தொழில் மேன்மை. பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்துக்கு சனி ஆயுள் காரகன், ஆயுளை தரக்கூடியவர். 10ஆம் வீடு அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த இடத்திற்கு சனி வருகிறார் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து தொழிலில் நிறைய முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். டிலேஸ் இருக்குமே ஒழிய டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்காது. நிறைய முயற்சி பண்ணுவீங்க, அதனால் உங்களுக்கு இறுதியில் வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக உருவாகும். ஒன்றாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் குரு ஜென்மத்தில் குரு வருகிறார். இது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயங்க. ஏன்னா குருவுக்கு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடம் வந்து மிகப்பெரிய பலம் பொருந்தியதாக மாறும். ஸோ இது ஒரு ஜாக்பாட்டான காலம் மாதிரி தான், உங்களுக்கு ஒரு பொற்காலம் மாதிரி தான். காரணம் என்ன தெரியுங்களா? புதனுடைய வீடான ஒரு வீட்டில் நட்பு ரீதியாக குரு வந்து முழு சுபர், எந்த வீட்டுக்கு போனாலும் அள்ளி அள்ளி தரணும்னு நினைப்பாரு. அதுலேயும் குரு புதனுடைய வீட்டிற்கு வந்து அறிவுக்கான கிரகமான புதனுக்கு ஞானத்தை வழங்க போகிறார் குரு. எந்தெந்த இடங்கள் மூலமாகன்னு கேட்குறீங்களா? குருவினுடைய பார்வை மிக சரியாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது விழுகிறது, கலத்திரஸ்தானத்தின் மீது விழுகிறது, பாக்கியஸ்தானத்தின் மீது விழுகிறது. இந்த மூன்று இடங்களும் புனிதமடைகின்றன. ஒருவருடைய ஜாதகத்துல இந்த மூன்று இடங்கள் தான் ரொம்ப முக்கியமே. இது மூன்றும் நன்றாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க வேற எதை பத்தியுமே கவலைப்பட தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடங்கள். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. எங்க சார் எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த மே 15 வரட்டும். ஏன்னா எல்லாமே நம்ம அவசரப்பட்டு அவசரப்பட்டு இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா எதற்குமே பொறுமை இல்லாம போயிடுச்சு. சாப்பாடு கூட வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஃபாஸ்ட்டாக போனதுனால தான் நோயும் ஃபாஸ்ட்டாக வந்துட ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரமாகவும் போய் சேர்ந்துடுறாங்க மக்கள். பட் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து இந்த காலம் உங்களுக்கான வெகுமதிகளை அறுவடை செய்யக்கூடிய காலமாக இருக்கவே போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காம மிக பெரிய அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட்ஸை கொடுங்க. அதற்குரிய வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. அடுத்ததாக rahu ketu. rahu 9ஆம் வீட்டிலும் ketu 3ஆம் வீட்டிலும் இருக்கிறார். rahu 9ஆம் வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது தவறு ஒன்றும் கிடையாது, பாக்கிய rahu தான். பொதுவாக அந்த வீட்டினுடைய தன்மையை rahu முழுமையாக எடுத்துக்கொள்வார். ராகுவை பொறுத்த அளவுக்கு எப்படின்னா, ஒரு நாட்டை போய் கைப்பற்றக்கூடிய அந்த அரசருக்கு அது சொந்தமாகுது இல்லையா, அது மாதிரி இவர் எந்த வீட்டுக்கு போறாரோ அந்த வீட்டினுடைய கிரகத்தின் வேலையை இவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். இவர் அந்த பதவியை முழுமையாக எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கொண்டு அவர் வந்து எல்லா விஷயத்தையும் நடத்துவார். மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய கேதுவினால் நன்மை நடக்குமா தீமை நடக்குமா அப்படின்னு கேட்டா, மூன்றாம் வீடு அப்படிங்கிறது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வீட்டிற்கு ketu வரும் பொழுது உங்களுக்கு நிறைய மைண்டு கிளாரிட்டியை கொடுப்பார். சில விஷயங்கள் டிலே ஆகும். ஏன் டிலே ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. பட் அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, யார் எந்த விஷயத்தை உங்களுக்கு வந்து வரவிடாம கெடுத்து விடுறா அப்படிங்கிற மாதிரியான சூட்சுமங்கள்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவார் ketu.
ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். காலதாமதம் மட்டும் ஆகும். 10ஆம் வீட்டு சனியினாலும் உங்களுக்கு 3ஆம் வீட்டு கேதுவினாலும் சில சுணக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்படுமே ஒழிய, ஆனால் இறுதியாக வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான். அது முடிவாக உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது இந்த கிரக பெயர்ச்சிக்கான பொது பலன்கள். கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால நிறுத்தி வைக்கவே முடியாது, அது சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுற்றும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் வாழ்நாள் முழுமைக்கும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும். கிரகங்கள் இடம் போனால் என்ன, வலம் போனால் என்ன, நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து விதி இருக்கிறதோ அவர்களுக்கே இந்த செகண்டு இந்த விஷயத்தை நீங்கள் கேட்க பெறுவீர்கள். பாதியிலேயே விட்டுட்டு அடுத்த சேனலுக்கு பார்க்கறதுக்கு போயிருக்கிறவங்களுக்கு கூட இது கிடைக்காது. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா இறைவன் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறார்னு தான் அர்த்தம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டு தகவல்களையும் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. இந்த நம்பர் கீழே தெரிகிற என்னுடைய எண் வந்து வாட்ஸ்அப்ல இருக்கு. யாருக்கெல்லாம் அவர்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமைந்திருக்கிறதோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுமைக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு படியளக்கப்படும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், தீமைகள் மிக மிக குறைவாக நடக்கும். உங்களை மொத்தமாக கெடுத்து அழித்து விடாத அளவிற்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஆனா அதற்கு நீங்கள் வந்து நம்பணும் இல்லையா, இதுல இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகவே நான் என்ன பண்றேன்னா, உங்களுடைய பிறந்த தேதி அதனுடைய தன்மைகள் பற்றியும், கூட்டு எண் அதனுடைய தன்மைகள் பற்றியும், இது ரெண்டுத்துக்கும் உங்க பெயர் பொருந்திருக்கா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இலவச பொது பலன்களாக, அதாவது பெயர் பொருந்திருக்கா இல்லையா, பெயர் பொருந்தலைன்னா என்ன விதமான துன்பங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நான் இலவச பொது பலன்களாக நான் அனுப்புறதா இருக்கேன். அப்படி பொருந்தலை அப்படின்னா மேற்கொண்டு என்ன செய்யணும், நீங்கள் எப்படி வந்து பெய்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தகவல்களையும் நான் அதுல சொல்றதா இருக்கேன். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இதுல உங்க யாருக்கெல்லாம் உங்களுடைய வியாபாரமும் சரியா போகல அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு அனுப்புங்க. வியாபாரம் யார் பெயர்ல நடக்குதோ அவர்களுடைய பிறந்த தேதியும் பெயருமே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தை பார்த்துக்குவாங்க, ஆனா மனைவியின் பேர்ல பிசினஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, இல்ல கணவன் பேர்ல பிசினஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. யார் பெயரில் வியாபாரம் நடக்குதோ அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயருமே முக்கியம். அதை அனுசரித்து அந்த வியாபார பெயர் உங்களுக்கு பலன் தருதா இல்லையான்னு சொல்லுவேன். அப்படி தரலன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருப்பேன். அதை செய்தீர்கள் என்றால் நிச்சயம் கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருந்தாலும், எவ்வளவு தோஷம் உள்ளதாக இருந்தாலும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், ஜெயிப்பீர்கள் வாழ்க்கையில். அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உங்களுடைய குலதெய்வம் நல்கியுள்ளது. உங்களுடைய நீங்கள் வணங்கும் குலகுரு இந்த வாய்ப்பை இந்த செகண்ட் உங்களுக்கு கொடுக்குறாருங்கிற ஒரு தீர்மானத்தோட நீங்கள் இந்த தகவல்களை எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள் நான் அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு என்னால் உத்தரவாதமாக 3 நாட்களுக்குள் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் யாரெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் முன்னாடியே முந்திக்கிட்டு அனுப்புறீங்களோ அவங்களுக்கான தகவல்களை முன்கூட்டியே நான் அனுப்புகிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.